என் அன்பு குழந்தையே, உனக்கான நல்ல விஷயங்களை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் தங்க குழந்தையே, இன்று உன் அம்மா உனக்கு சொல்ல வந்திருக்கின்ற செய்தி மிக முக்கியமான செய்தி. என் தங்க குழந்தையே, உனக்கு ஒரு அவசரமான செய்தியினை தான் கொண்டு வந்திருக்கின்றேன். அதனை நீ பொறுமையாக, தெளிவாக, நிதானமாக கேட்டுவிட வேண்டும். ஏனென்றால் அது அத்தனை முக்கியமான செய்தியாகும். உன்னுடைய புகைப்படத்தை வைத்துக்கொண்டு ஒருவர் தினமும் ஒரு காரியத்தை செய்து கொண்டிருக்கின்றார். அவர் யார் என்றும் அவர் எதற்காக அப்படி செய்கின்றார் என்றும் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருந்து கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, உனக்கு தெரியாமலேயே ஒருவர் உன்னுடைய புகைப்படத்தை வைத்து தினம் தினம் அதை பார்த்து கொண்டு ஏதோ ஒரு விஷயத்தை செய்து கொண்டிருக்கின்றார் என்றால் அதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியம் அல்லவா? அதனால்தான் உன் அம்மா உனக்கு அதனை உடனே தெரிவிக்க வேண்டும் என்று ஓடோடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இதில் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயங்களும் இருக்கின்றது. உனக்கு எதிரான செயல்கள் அங்கு ஏதும் நடக்கின்றதா என்பதனை முதலில் நான் உனக்கு சொல்லிவிடுகின்றேன். அங்கு நடப்பது உன் மீது கொண்ட அன்பினால் நடந்து கொண்டிருக்கின்றது. என் தங்க பிள்ளையே, உன்னுடைய புகைப்படத்தை உன்னுடைய உயிரான அன்பினை கொண்ட ஒருவர் அங்கே வைத்து கொண்டிருக்கின்றார். அவர் யார் என்பதையும் நீ நன்றாகவே புரிந்திருப்பாய். என் செல்லமே, யார் உன்மீது உண்மையான அன்பு வைத்துவிட்டு இப்பொழுது உன்னை நீ எப்பொழுதும் தேடி வருவாய் என்று எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கின்றாரோ, எப்போதும் உன்னுடைய நினைவாக நின்று கொண்டிருக்கின்றாரோ அவர்தான் அதை வைத்திருக்கின்றார். அதை வைத்ததோடு மட்டுமல்லாமல் அவர் உன்னை தேடி தேடி தினமும் அந்த புகைப்படத்தோடு பேசிக் கொண்டிருக்கின்றார். அவர் மனதில் இருக்கின்ற கஷ்டங்களை எல்லாம் அவர் உன்னை மனதார நினைத்து கொண்டு அந்த புகைப்படத்தை நீயாகவே நினைத்து கொண்டு அங்கே புலம்பிக் கொண்டிருக்கின்றார். நீ எப்போது வரப்போகின்றாய்? நீ எப்பொழுது வந்து அவர்களினுடைய கஷ்டங்களை எல்லாம் தீர்க்கப் போகின்றாய்? அவர்களினுடைய மனவேதனைகளை எல்லாம் எப்பொழுது நீ புரிந்து கொள்ளப் போகின்றாய்? உனக்காக அவர்கள் அங்கேயே உன்னை நினைத்து கொண்டு காத்து கொண்டு இருக்கின்றார். நீ அங்கே அவர்களை பற்றி ஒரு சிறு துளியாவது நினைக்கின்றாயா என்றெல்லாம் அவர்கள் உன்னோடு பேசுவது போல தினமும் ஏக்கத்தோடு காத்து கொண்டு இருக்கின்றார்கள்.
தினம் தினம் அவர் அவர்கள் வாழ்க்கையில் என்னென்ன நிகழ்ச்சிகள் நடக்கின்றதோ அவற்றையெல்லாம் உன்னோடு சேர்ந்து அதை அனுபவித்தது போல உன்னிடத்திலேயே அதை எல்லாவற்றையும் சொல்லி அங்கு தனிமையில் பேசிக்கொண்டு இருக்கின்றார்கள். என் செல்லமே, அவர்கள் அந்த தனிமையில் இருப்பதாக உணர்ந்த வேளையில்தான் அவருக்கு ஒரு விஷயம் தோன்றியது. உன்னுடைய புகைப்படம் நாம் இதோடு பேசிக்கொண்டாலே அவர்களோடு பேசுவதாக அர்த்தம் என்று நினைத்துதான் இப்பொழுது உன்னுடைய புகைப்படத்தை கையில் வைத்து கொண்டு தன் வாழ்க்கையில் நடந்த எல்லாவற்றையும் சொல்லி பகிர்ந்து கொண்டும் உன்னிடத்திலே மன்னிப்பினை கேட்டுக்கொண்டும் இருக்கின்றார்கள். உனக்கான வருகையை அவர்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றார்கள். என் செல்ல பிள்ளையே, இதனை உன் அம்மா இப்பொழுது உன்னிடம் சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். இதற்கு நான் உனக்காக இந்த விஷயத்தை சொல்வதற்கு முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? அவர் உன் மீது வைத்திருக்கின்ற உண்மையான அன்பினை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான். என் குழந்தையே, அவர் எப்பொழுதுமே உன்னை பற்றி மட்டுமே சிந்தித்து கொண்டிருக்கின்றார். அவருடைய சிந்தனைகள் வேறு எங்கும் செல்லவில்லை. அவருடைய செயல்களில் கூட அவர் கவனம் செலுத்தாமல் எப்பொழுதுமே உன்னை பற்றியே சிந்தித்து கொண்டு நீ எப்போது வரப்போகின்றாய் என்று எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கின்றார்கள். வாழ்க்கையில் எப்பொழுதும் உங்களுக்குள் ஏற்படுகின்ற மனஸ்தாபங்களாக இருந்தாலும் சரி, பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, இல்லை பிரிய வேண்டிய சூழ்நிலை வந்து தனியாகவே பிரிந்து சென்றிருந்தாலும் சரி, மிக விரைவாகவே அவர்களை சென்று காண வேண்டியது உன்னுடைய எதிர்காலத்திற்கும் அவர்களுடைய வாழ்க்கைக்கும் மிகவும் நல்லது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் இந்த விஷயத்தில் நீ தாமதப்படுத்தி கொண்டு யோசித்து கொண்டிருக்க வேண்டிய அவசியமே இல்லை. என் தங்கமே, இப்பொழுது உனக்கு ஒரு அவசியம் ஏற்பட்டு இருக்கின்றது என்று உன் அம்மா நான் சொல்லுகின்றேன். தனிமையாக இருப்பது எவ்வளவு கஷ்டம் என்பதனை நான் சொல்லி புரிய வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் அவர்கள் எப்படி அந்த தனிமையின் வேதனையை அனுபவிக்கின்றார்களோ அதே அளவிற்கு இல்லை என்றாலும் உனக்கும் அந்த வேதனை இருக்கும் அல்லவா? தனிமை என்பது ஒரு கொடிய நோயாகும். ஏனென்றால் தனிமையில் இருப்பவர்கள் எல்லாம் நிறைய சிந்திப்பார்கள், நிறைய முடிவுகளை எடுப்பார்கள் என்று உன் அம்மா நான் உன்னிடத்தில் நான் தெளிவாக சொல்லிவிடுகின்றேன். தனிமையில் இருப்பதற்கு காரணம் உன்னை பிரிந்ததனால் மட்டுமே, வேறு எந்த ஒரு பிரச்சனைகளும் அவர்களுக்கு இல்லை. உன்னோடு இப்பொழுது பேசக்கூட முடியாத ஒரு காரணத்தினால்தான் எப்பொழுதும் உன்னை பற்றியே சிந்தித்து மனநோய் வரவழைத்து கொண்டிருக்கின்றார்.
இந்த மனநோய் இன்னும் அதிகமாக வந்துவிட்டது என்றால் அதன் பிறகு அதன் நிலைமை என்னவென்று நான் சொல்லி தெரிய வேண்டியது இல்லை. என் தங்கமே, அம்மா உன்னிடத்தில் எத்தனையோ முறை சொல்லி இருக்கின்றேன். பல கவலைகள் கூட இங்கே நோய்களை உருவாக்குவதற்கு காரணமாக இருந்து கொண்டிருக்கின்றது என்று. என் குழந்தையே, அவர்கள் மனதில் இருக்கின்ற அந்த வாட்டத்தை நீ உடனே போக்கித்தர வேண்டும். நீ ஒரு முறை அவர்களை கண்டுவிட்டால் போதும், அவர்கள் மனதில் இருக்கின்ற ஏக்கங்கள் எல்லாம் அவரை விட்டு சென்றுவிடும். அவர் உன்னிடத்திலே எதிர்பார்ப்பது பொன்னையோ பொருளையோ அல்ல, உன்னுடைய உண்மையான அன்பினை மட்டும்தான் அவர்கள் அங்கே எதிர்பார்க்கின்றார்கள். நீ அந்த அன்பினை மட்டும் அவர்களுக்கு கொடுத்துவிட்டால் போதும், அவர் இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் இருந்து நிச்சயமாக மீண்டு வந்து விடுவார். என் தங்கமே, நீயும் அவர்களை பற்றி நினைக்காத நாள் இல்லை என்பது இந்த அம்மாவிற்கு தெரியும். எப்பொழுதுமே அவரை பற்றி உன் மனதில் ஆத்திரங்கள் இருந்தாலும் கோபங்கள் இருந்தாலும் அதை எப்படி வெளிப்படுத்த வேண்டுமோ அப்படியாக நீங்கள் வெளிப்படுத்தி விட்டு ஒன்று சேர்ந்து விடுவதுதான் நல்லது. என் பிள்ளையே, சில நேரங்களில் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து சென்றால்தான் இந்த வாழ்க்கை உங்களுக்கு அழகாக இருக்கும் என்பதனை நீங்கள் மறந்துவிட வேண்டாம். அவர்கள் இல்லாமலேயே தனிமையில் வாழ்க்கையை சமாளித்து விடலாம் என்ற நம்பிக்கையில்தான் நீ இத்தனை நாளும் இருந்து கொண்டிருக்கின்றாய். எத்தனை நாட்கள் கழித்து சென்றாலும் எத்தனை மாதங்கள் கழித்து சென்றாலும் நம்மீது அவருக்கு இருக்கின்ற அன்பானது ஒரு பொழுதும் குறையாது என்ற நம்பிக்கையை நீ கொண்டிருக்கின்றாய். உனக்கு இருக்கின்ற நம்பிக்கை அவருக்கும் இருக்கின்றது. எனவேதான் அவர்களும் உன்னுடைய புகைப்படத்தை வைத்து கொண்டு உன் மீது இந்த முறையில் அன்பினை காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். அதனால் என் தங்க குழந்தையே, நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே. இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் உனக்கு என்றென்றைக்குமே முழுமையாக கிடைத்து கொண்டேதான்.